rmn tamil FCல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, GRASSROOT GREATS அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து வந்திருக்கு. அந்த ஈவெண்ட்டை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டோனி இங்கிலாந்து பிளேயர் 107 OVR உள்ள பிளேயர், அவர் எப்படி ஃப்ரீயாக எடுக்கிறது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இதை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு பிளேயரும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க, கோல் கீப்பர் தான், 108ன்னு நினைக்கிறேன், ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அது எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லைவ் ஈவெண்ட்ஸ் வந்துருங்க, அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போயிடலாம். லைவ் ஈவெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறமா சேலஞ்ச் மோடுன்னு இருக்கும். ஸோ ஆல்ரெடி பழைய இது நம்ம ஒன்று பார்த்துருந்தோம்ல, அதே மாதிரி தான் ஈவெண்ட் தாங்க. சேலஞ்ச் மோடு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 3 பிளேயருமே நம்ம ஆல்ரெடி எடுக்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா சரி போய் பார்த்துட்டு வந்துடுங்க, பழைய வீடியோ இருக்குது. அதே மாதிரி ரைட் சைடில் கிளிக் பண்ணிங்கன்னா can, so 108ங்க, சூப்பர் பிளேயருங்க, கோல் கீப்பர், தரமான கோல் கீப்பருங்க. அப்போ ரேங்க் அப் பண்ணியே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த அது ப்ளஸ் அது இல்லாமல் இந்த 3K ஜெம்ஸும் இருக்குது. நீங்கள் என்டர் பண்ணி ப்ளே பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் வந்து கடைசி வரலும் ப்ளே பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஈவெண்ட்ஸ் பற்றி தெரிலனா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ போய் பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் ப்ளே பண்ணிங்கனாலே போதும், எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த மேட்சும் லூஸ் பண்ணாமல் எல்லா மேட்சும் ஜெயிக்கிற மாதிரி பாருங்கள். இதை வந்து கன்ஃபார்ம் எடுத்து வச்சுக்கோங்க. கோல் கீப்பர் நல்ல கோல் கீப்பருங்க. அதே மாதிரி இன்னொரு ஈவெண்ட்டில் வந்து 111 OVR உள்ள பிளேயர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, சென்டர் மிட்ஃபீல்டர் தான். ஸோ அதையுமே நீங்கள் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க, சில பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவிலே எல்லாமே கவர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ராக்னாராக் ஈவெண்ட் இருக்குல்லங்க, ஸோ அதில் தான் நீங்கள் வந்து ஆல்ரெடி டே பிரேக் வந்து இது பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து ஆஃப்டர் டே பிரேக் இது வந்து வந்துருச்சுங்க. ஸோ அதனால் இது சில பேருக்கு தெரியாது. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் இவரை எடுத்து வச்சுருப்பீங்க ஸ்ட்ரைக்கர். ஸோ நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரியே இப்போ வந்து இன்னொரு கார்டுமே விட்ருக்காருங்க, சென்டர் மிட்ஃபீல்டர் தான். ரிவார்ட்ஸ் 2ன்னு இருக்குல்லங்க, ரிவார்ட்ஸ் 2 அங்கே பாருங்கள் மேலே இருக்கும். இந்த ரிவார்டு இது ரிவார்ட்ஸ் 2. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இட்ஸ் அதே சேம் மாதிரி தாங்க, அதே சேம் ஈவெண்ட் மாதிரி தான். நீங்கள் வந்து அந்த மேலே நீங்கள் க்ளைம் பண்ணிங்களா இதுக்கு முன்னாடி அந்த அந்த டோக்கன்ஸ் இருக்கும். நான் அதை வந்து காட்டுறேன். நல்ல பிளேயர் தான், பிளேயர் ஃபஸ்ட்டு பற்றி பார்த்துடலாம். நல்ல பிளேயர் தான், வீக் ஃபுட்டே கிடையாது. ஃப்ரான்ஸ் பிளேயர், PSGயில் இருக்கார், இப்போ கரண்ட்டில் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. ரேங்க் அப் பண்ணியே இருக்குது ஃபுல்லாக. ஸோ அதனால் கன்ஃபார்ம் எடுத்து வச்சுக்கோங்க. ஹை ஓவர் பிளேயர் மறந்துடாதீங்க. ஈவெண்ட் வந்து ஃபுல்லாக டெய்லிக்கும் ப்ளே பண்ணி எடுத்துருங்க. எப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அதே மாதிரி ஷார்ட்ஸுமே ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க இதில், அதனால் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ண மாதிரியே தாங்க இதுவும். நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரிலனா நான் இப்போயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத, அந்த டோக்கன்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் 2 அப்படின்னு இருக்குல்லங்க, மேலே இந்த மெயின் 2 வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மெயின் 2 அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ஈவெண்ட்ஸ் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், 3 ஸ்டார்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் 200 250 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி டெய்லிக்கும் ப்ளே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஈவெண்ட்ஸுமே ஈஸியாக முடிச்சிடலாம். அதேமாதிரி ஹெட் டு ஹெட் மேட்ச்லையுமே கொடுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரில. பட் இதில் வந்து டெய்லிக்கும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா இதில் வந்து எடுத்துக்கலாங்க. 250, அதாவது ஒட்டுக்காக கொடுக்குறாங்க, 250 200 ஒட்டுக்காக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் கடைசியாக முடிச்சிங்கன்னா 103 உள்ள OVR உள்ள பிளேயருமே கொடுக்குறாங்க, அந்த ரேண்டம் பிளேயர். ஸோ அதனால் அது வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க மெயின் ஈவெண்ட்குள்ளே போயிடலாம். GRASSROOT GREATS அப்படிங்கிற ஈவெண்ட்குள்ளே உள்ளார வந்தோடனே பார்த்தீங்கன்னா கேலரியில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், மார்சிலோ கார்டு வந்து விட்ருக்காங்க, ஐகான் பிளேயராக விட்ருக்காங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு போன வீடியோவில் காட்டியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துங்க, 1500 ஷார்ட்ஸ் இருந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேட் ஸ்டோரிஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஈவெண்ட்குள்ளே போயிடலாம். மேலே வந்து இந்த கிரேட் ஸ்டோரிஸ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் எங்கள் ஈவெண்ட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 107 உள்ள பிளேயர் வந்து ஓவிஆர் உள்ள பிளேயர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரோட் டு கிரேட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோக்கனுங்க. ஃபஸ்ட்டு அந்த டோக்கன் ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா, டெய்லிக்கும் ப்ளே பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரீ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அந்த ஃப்ரீ அதை அழுத்திடுங்க. அடுத்த நாள் தான் வந்து அடுத்தடுத்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். கார்ட்ஸ் ஓப்பன் பண்ணோடனே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டாவது கேம்ஸ்லாம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ளே ஆப்ஷன் காட்டுதா? ஸோ 5 டோக்கன், அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா 2 டோக்கன்ஸ், 20 டோக்கன்ஸ்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளே பண்ணி நீங்கள் ஒரு 100 டோக்கன்ஸ் வந்து இது பண்ணிங்கன்னா தான் உங்களால் ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸுமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸுமே ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஈவெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா டெய்லி சேலஞ்சில் வந்து இந்த ஈவெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஷார்ட்ஸுமே கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து டெய்லிக்கும் வந்து க்ளைம் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் ஸ்டோர்ஸ்னு அப்படியே அந்த மேலே இது இருக்க ரைட் சைடில் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ்ன்னு இருக்கும். ஸ்கில்ஸ் 1 அப்படின்னு இருக்கும். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 5 0ன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கில்ஸ் இருக்குல்ல, அந்த ப்ளஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, ஸ்கில்ஸ் வந்து 1, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன பண்ணணும், 5 ஸ்கில்ஸ் ஸ்லாட் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள் 5 இருக்கா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 தேவைப்படுது. ஸோ 5 இது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 5 இது அதாவது அந்த ப்ளஸ் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா 5 இது மாறிடும். 5 இது மாறினதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஜெனரேட்டுங்கிறத பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்திருக்கும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நீங்கள் வந்து அதை அழுத்தினா தான் இந்த ஃப்ரீங்கிறத வந்து, அதாவது ஃப்ரீங்கிறது அன்லாக் ஆகும். ஸோ அந்த ஜெனரேட் அந்த 100 டோக்கன் கொடுத்து இந்த ஃப்ரீ இது, அதாவது இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இது அன்லாக் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இதை கிளிக் பண்ணிக்கினீங்கன்னா என்கிட்ட இன்னும் இல்லை, அதுக்கு நீங்கள் வந்து அந்த ரோட் டு கிரேட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ப்ளே பண்ணால் தான் அதை எடுக்க முடியும். ஸோ அதனால் இதே மாதிரி தான் சேம் நீங்கள் வந்து அதில் ப்ளே பண்ணிங்கன்னா இதை வந்து கிரேட்ஸ் மாற்றணும். அந்த 100 டோக்கன் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக ஃப்ரீயாக நீங்கள் வந்து க்ளைம் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக க்ளைம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த எல்லா இதையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக்கர் கார்டு வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை வந்து அவ்வளோதான். மறந்துடாமல் டெய்லிக்கும் ஈவெண்ட் வந்து ப்ளே பண்ணி நீங்கள் வந்து ஸ்ட்ரைக்கர் வந்து கன்ஃபார்ம் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் this video.